ஈரோடு மாவட்டம் பவானி அரசு மருத்துவமனையில் தொண்டையில் உணவு சிக்கி உயிரிழந்த சிறுமியின் உடலை பிரேத பரிசோதனை செய்ய மருத்துவர்கள் வராததால் உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். சிறுமியின் உடல் மதியம் பனிரெண்டு மணிக்கு மருத்துவமனைக்கு கொண்டுவரப்பட்ட நிலையில் மாலை நான்கு மணிக்கு பிரேத பரிசோதனை முடிந்து சிறுமியின் உடல் ஒப்படைக்கப்படும் என்று தெரிவித்துள்ளனர். ஆனால் மாலை நான்கு மணியை கடந்தும் பிரேத பரிசோதனை முடியாததால் ஆத்திரமடைந்த உறவினர்கள் பவானி அந்தியூர் சாலையில் அமர்ந்து மறியலில் ஈடுபட்டனர்.
பன்னெண்டரைக்கு கொண்டு வந்துட்டோம். சாப்பிட்டது செரிமானம் ஆகாம குறை போய் குழந்தை தவறிடுச்சு. இங்க வந்தவங்க இங்க கூட்டிட்டு வந்துட்டு நாங்க உடனே பண்ணி கொடுத்துட்றோம், மூணு மணிக்கெல்லாம் பண்ணி கொடுத்துருவோம், டாக்டர் வந்தாங்கன்னா மூணு மணிக்கு பண்ணி கொடுத்துட்டு நாங்க அஞ்சு மணிக்கெல்லாம் கொடுத்துட்றோம் நாங்க. அதுக்கப்புறம் டாக்டரே கடைசி வரைக்கும் வரவே இல்லை. நாங்கெல்லாம் போய் சாலை மறியல்ல உக்காந்ததுக்கு அப்புறம் தான் டாக்டரே இப்ப வந்திருக்காங்க. இப்ப இப்ப வந்து இதுக்கப்புறம் மணி எத்தனை, நாங்க இன்னும் எப்ப கொண்டுட்டு போய், அது குழந்தை பன்னெண்டு வயசு குழந்தை, பெரியவங்களா இருந்தா கூட பரவாயில்ல, சின்ன குழந்தை அதுக்கு என்ன தெரியும்? இந்த குழந்தைய வந்து இப்ப உள்ள வச்சுக்கிட்டு இப்பதான் ஆர்ப்பாட்டம் பண்ணதுக்கு அப்புறம் குடுக்குறேங்கிறாங்க.